ஆண் பெண் இருபாலருடைய வாழ்க்கை சிறப்பா இருக்க இந்த கதையோட முடிவு உங்களுக்கு உதவும்னு சொல்லியிருந்தேன். இந்த கதையோட இறுதி பகுதியை தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். முன்கதை சுருக்கம். இலங்கை ஆட்சி செஞ்சுட்டு வந்த மன்னன் தன்னுடைய நாட்டையும் நாட்டு மக்களையும் சீரு சிறப்புமா ஆட்சி செஞ்சுட்டு வந்தார். அவருக்கு தன் மகள்னா உயிர். அவளுக்கு கல்யாண வயசு வந்துச்சு. அவளை கல்யாணம் பண்ணிக்க முன் வந்த பல இளவரசர்கள்ல மூன்று பேர் மட்டும்தான் தேர்வானாங்க. அந்த மூணு பேருக்கும் அரசர் ஒரு போட்டி வச்சார். அதன்படி அவங்க ஒவ்வொருத்தரும் ஒரு பொருளை ஆறு மாதத்துக்குள்ள கொண்டு வரணும். அந்த மூணு இளவரசர்களும் அந்த பொருளை எப்படி எடுத்துட்டு வந்தாங்க, எங்கெங்கெல்லாம் போய் தேடி எடுத்துட்டு வந்தாங்க, இதெல்லாம் முதல் பகுதியில இருக்கு. பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுத்திருக்கேன், இல்ல பின்டு கமெண்ட்லயும் லிங்க் கொடுத்திருக்கேன், கிளிக் பண்ணி பாருங்க. இப்போ இவங்க எல்லாரும் பேசினபடி ஒண்ணு சேர வேண்டிய நாளும் வந்துச்சு. இந்த மூணு இளவரசர்களும் இலங்கை அரசரோட அரசவைக்கு வந்தாங்க. அரசே, நாங்க மூணு பேருமே நீங்க சொன்ன மாதிரியே உங்க பொண்ணுகிட்ட இப்ப இல்லாத ஒண்ணும் எப்பயும் இருக்க வேண்டிய ஒண்ணுன்னு ஒரு பொருளை கொண்டு வந்து இருக்கோம்னு சொன்னாங்க. அதுல முதலாவது இளவரசர் தான் கொண்டு வந்த பொருள் தான் பெருசுன்னு சொல்லி ஒரு கிரீடத்தை காட்டணும். இந்த கிரீடத்தை எப்பெல்லாம் இளவரசி அணிறாங்களோ அப்ப எல்லாம் அவங்களோட எதிர்காலத்தை தெரிஞ்சுக்கலாம்னு சொன்னான். இதுதான் இப்ப இளவரசி கிட்ட இல்லாத ஒண்ணும் எப்பயும் அவகிட்ட இருக்க வேண்டிய ஒண்ணுன்னு சொன்னான். ஆமாங்க, எதிர்காலத்தை இப்ப அவளால தெரிஞ்சுக்க முடியாது. இந்த கிரீடம் இருந்தா எதிர்காலத்தை தெரிஞ்சுக்கிட்டு அவ பாதுகாப்பாவோ முன்னெச்சரிக்கையாவோ இருக்கலாம்னு அவன் நம்புனான். அதனால அவன் அரசர்கிட்ட தான் கொண்டு வந்த பொருள் தான் தலை சிறந்த பொருள்னு கருதி இளவரசிய தனக்கு கல்யாணம் பண்ணி தர சொல்லி கேட்டுக்கிட்டான். உடனே மூன்றாவது இளவரசர் சும்மா இருப்பாரா? அந்த கிரீடம் மூலமா எதிர்காலத்தை பார்க்க மட்டுமே முடியும், ஆனா இளவரசியோட மரணத்தை நிறுத்த முடியுமான்னு கேட்டாரு. சுத்தி இருந்த எல்லாரும் திரு திருன்னு முழிச்சாங்க. அவன் கொண்டு வந்திருக்கிறது சிங்க சக்கரம். அதாவது அந்த சக்கரத்தை யாரு வச்சிருக்காங்களோ அவங்களுக்கு தீராத பிரச்சனைகளும் தீரும், மரணப்படுக்கையில இருக்கிறவங்க கூட எழுந்து உட்கார்ந்துருவாங்க. அதனால இதுதான் இளவரசி கிட்ட இருக்க வேண்டிய பொருள்னு மூன்றாவது இளவரசர் சொன்னாரு. ஆனா ரெண்டாவது இளவரசர் மட்டும் ரொம்பவே அமைதியா இவங்களை பார்த்துட்டு இருந்தாரு. உடனே அரசர், நீங்க என்ன கொண்டு வந்திருக்கீங்கன்னு கேட்டாரு. அதுக்கு அவர் ஒரு போர்வையை தூக்கி காட்டினார். அதுல ஒரு பறவை சிறையில, அதாவது கூண்டுக்குள்ள இருந்துச்சு. சுத்தி இருந்த எல்லாருக்கும் ஒரே ஆச்சரியம். இந்த பறவை என்ன பண்ணும், இந்த பறவைக்கு என்ன சக்தி இருக்கும், ஒருவேளை இந்த பறவை மேல உட்காந்தா நம்ம சொல்லுற இடத்துக்கு கொண்டு போய் விடுமோ, இல்ல இந்த பறவை சொல்றதெல்லாம் அப்படியே நடக்குமோ? சுத்தி இருந்த எல்லாரும் ஆளுக்கு ஒண்ணு யோசிக்க ஆரம்பிச்சாங்க. ஒரு நிமிஷம் வீடியோவை பாஸ் பண்ணிட்டு நீங்க என்ன நினைச்சீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இப்போ இந்த இளவரசர் என்ன பண்ணாரு தெரியுமா? அந்த பறவைய திறந்து விட்டாரு. அங்க சுத்தி இருந்த யாருக்குமே ஒன்னும் புரியல. அந்த பறவையே பார்த்துட்டு இருந்தாங்க. அந்த பறவைய அந்த கூட்டத்தை பிளந்துகிட்டு பறந்து வெளியே போச்சு. அங்கிருந்த அரசர், மந்திரி, ஆலோசகர்னு யாருக்குமே ஒண்ணுமே புரியல. இங்க நடந்தது அத்தனையும் இளவரசி காதுக்கு போக அவ அப்படியே ஆடி போயிட்டா. அடுத்த வினாடியே இளவரசி அரசவைக்கும் வந்தா. இது வரைக்கும் அவ வாழ்க்கையில எல்லா முடிவையும் அவளோட அப்பாவான அரசர் தான் எடுப்பார். ஆனா இந்த வாட்டி தன்னோட முடிவை தானே சொல்ல ஆரம்பிச்சா. இதுக்கு நடுவுல இரண்டாவது இளவரசருக்கு உதவிய அமைச்சர் என்ன ஆனாரு? அவருக்கு தன்னோட நாட்டுல பாதி நாட்டை தந்தாரா இல்லையா? அந்த வயதான பெண்மணி அந்த அமைச்சர்கிட்ட என்ன கேட்டா? அமைச்சர் என்ன தந்தாரு? இது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு இளவரசி என்ன முடிவை சொன்னான்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த இரண்டாவது இளவரசர் தான் சொன்ன மாதிரியே பாதி நாட்டை அந்த அமைச்சருக்கு தந்தாரு. பாதி நாடு கிடைச்ச சந்தோஷத்துல அந்த அமைச்சர் வயது முதிர்ந்த அந்த பெண்மணிய பார்க்க போனார். அவங்க கிட்ட உனக்கு என்ன வேணும்ன்றதையும் தனக்கு பாதி நாடு கிடைச்சதையும் சொன்னாரு. அதுக்கு அந்த வயதான பெண்மணி சொன்ன பதில் அமைச்சருக்கு தூக்கி வாரி போட்டுச்சு. ஆமாங்க, அவங்க தன்னை கல்யாணம் பண்ணிக்க சொல்லிதான் கேட்டாங்க. அமைச்சரும் வேறு வழி இல்லாம தான் கொடுத்த வாக்க காப்பாத்த மனமுகந்து கல்யாணம் பண்ண சம்மதமும் சொன்னாரு. அந்த கல்யாண சடங்கெல்லாம் பண்ண ஆரம்பிச்சாங்க. அப்படி அந்த கல்யாண சடங்கு பண்ணும்போது அவரையும் அந்த வயது முதிர்ந்த பெண்ணையும் ஒவ்வொருத்தரு ஒவ்வொரு மாதிரி சொன்னாங்க. இன்னும் சிலர் நேரடியாவே அவரை கிண்டலும் கேலியும் செஞ்சாங்க. இதை எதையுமே அவரு கண்டுக்கவும் இல்ல, அவளையும் எதுவும் கேட்கவும் இல்ல. கல்யாணமும் ஒரு வழியா நல்லபடியா முடிஞ்சிச்சு. அடுத்த நாள் அந்த அமைச்சர் வெளியே போயிட்டு வீடு திரும்பும் போது அங்க ஒரு அழகான பெண் இருந்தா. இவருக்கு ஒரே ஆச்சரியம். அந்த பெண்ணை பார்த்து, நீ யாரு, நீ எப்படி இங்க வந்தேன்னு கேட்டாரு. அதுக்கு அவ தான் தான் உன் மனைவின்னு சொன்னான். எனக்கு ஒரு சாபம் இருக்கு, அதன்படி பாதி நாள் வயது முதிர்ந்த பெண்ணாவும் பாதி நாள் நிஜ தோற்றத்திலையும் இருப்பேன். நான் ஒரு வயது முதிர்ந்த பெண்ணுன்னு தெரிஞ்சும் நீ என்ன மனசார கல்யாணம் பண்ணி இருக்க. அதனால ஒரு நாள்ல எந்த பாதியில நான் என்னுடைய நிஜ தோற்றத்துல இருக்கணும், எந்த பாதியில நான் வயது முதிர்ந்த பெண்ணா இருக்கணும்னு நீ முடிவு பண்ணலான்னு சொன்னான். அந்த அமைச்சர் கொஞ்சம் கூட யோசிக்காம இந்த விஷயத்துல முடிவு எடுக்க வேண்டியது நீதான்னு சொன்னாரு. எந்த நேரத்துல நீ நெஜ உருவத்துல இருக்கணும்னு நீயே முடிவு பண்ணு அப்படின்னு சொன்னாரு. அடுத்த நாள்ல இருந்து அந்த பெண் இருபத்தி நாலு மணி நேரமும் தன்னுடைய நிஜ உருவத்திலேயே இருந்தா. இந்த வயதான பெண்ணோட முடிவு என்னன்னு தெரிஞ்சிச்சு. ஆனா ஏன் இந்த மாற்றன்றதையும் எப்படி இந்த மாற்றன்றதையும் இளவரசியோட முடிவு என்னன்றதையும் தெரிஞ்சுக்கலாம். இப்போ அரசவை முன்னாடி இளவரசி வந்து நிக்கிறா. இந்த மூணு பேர்ல அவ யார தேர்ந்தெடுக்க போறா, யாருக்கு அந்த சந்தர்ப்பம் கிடைக்க போகுதுன்னு எல்லாருமே உத்து பார்த்துட்டு இருந்தாங்க.
அப்போ அவ அந்த மூணு இளவரசர்களையும் பார்த்து, நீங்க ஒவ்வொருத்தருமே சிறந்த பொருளை தான் கொண்டு வந்து இருக்கீங்க, இதுல ஒருத்தருடைய பொருள் பெருசு இன்னொருத்தருடையது சலிச்சதுன்னு சொல்லவே முடியாது. முதல் இளவரசரோ எதிர்காலத்தை நான் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சாரு. மூன்றாவது இளவரசரோ மரணத்துல இருந்து என்ன காக்க நினைச்சாரு. இது எல்லாமே எதிர்காலத்தை பத்தி மட்டுமே இருந்துச்சு. இதுல என்னோட முடிவோ இல்ல என்னோட சுதந்திரமோ எதுவுமே இல்ல. ஆனா ரெண்டாவது இளவரசர் மட்டும்தான் என்கிட்ட இப்ப இல்லாததையும் எப்பயும் என்கிட்ட இருக்க வேண்டிய ஒண்ணு சுதந்திரம்னு அந்த பறவைய சிறையில இருந்து வெளியே விட்டு சரியா சொன்னார். அதனால தான் இரண்டாவது இளவரசரை அப்பா உங்களோட சம்மதத்தோட திருமணம் பண்ணிக்கணும்னு தன்னோட விருப்பத்தை சுதந்திரமா சொன்னார். அந்த மூணு பேர்ல யாராவது ஒருவரை தான் தான் தேர்ந்தெடுக்க போறதா நினைச்ச அரசர் தான் மகள் தேர்ந்தெடுப்பான்னு நினைக்கல. அவ தனக்கு இங்க சுதந்திரம் இல்லைன்னு சொல்லுவானும் நினைக்கல. அதனால அவருக்கு இது பெரிய அதிர்ச்சியா தான் இருந்துச்சு. அது மட்டும் இல்ல, அரசர் இளவரசி கிட்ட எல்லாரும் முன்னாடியும், அம்மா இங்க உனக்கு என்ன இல்ல, நீ கேக்குறதுக்கு முன்னாடியே உனக்கு சிறந்தது தானமா நான் தந்தேன்னு சொல்லி முடிக்கவும் அதுக்கு அவ, அப்பா நீங்க இந்த உலகத்திலேயே சிறந்த தந்தை தான்ப்பா, கேட்காமலே எல்லாம் வாங்கி கொடுத்தீங்க. ஆனா அப்பா எனக்கு என்ன பிடிக்கும் பிடிக்காதுன்ற முடிவை சுதந்திரமா என்ன எடுக்கவே விடவே இல்லையேப்பான்னு சொல்லி அவ அழ ஆரம்பிச்சா. இறுதியா அவ அவங்க அப்பாவை பார்த்து, தங்கத்துல செஞ்சு போட்டாலும் சிறை சிறை தானப்பான்னு சொல்லி அவ இவ்வளவு நாளா அடக்கி வச்சுட்டு இருந்த ஆதங்கத்தை கொட்டி தீர்த்தா. அந்த ராஜாக்கு மட்டும் இல்ல, அங்கிருந்த எல்லாருக்கும் அவளுக்கு என்ன வேணும்னு புரிஞ்சிச்சு. தான் செய்த தவறும் உடனே அரசர் தன் மகளோட விருப்பப்படி இரண்டாவது இளவரசர் கூட சிறப்பா கல்யாணம் செஞ்சு வச்சாரு.
புரிஞ்சிச்சு.
சரிமா, இன்னும் நீ எப்படி அந்த வயது முதிர்ந்த பெண் முழு நேரமும் தன்னுடைய நிஜ உருவத்துல வந்தான்னு சொல்லவே இல்லைன்னு கேக்குறீங்களா? எந்த ஒரு ஆண்மகன் அந்த வயது முதிர்ந்த பெண் வாழ்க்கையில அவ வாழ்க்கைக்கு உண்டான முடிவை அவளையே எடுக்க விடுறானோ அப்போ அவ சாபம் நிவர்த்தி ஆகும் அப்படின்றதுதான் அவ விதி. அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்தாங்க. உங்களுடைய வாழ்க்கையும் சந்தோஷமா இருக்கணும்னா உங்க வாழ்க்கைக்கான முடிவை அடுத்தவங்களோட இன்ஃபுளுன்ஸ் இல்லாம நீங்களே எடுங்க. அதுல வெற்றியா இருந்தா அடுத்தபடிய ஏறுங்க, இல்ல தோல்வியா இருந்தா அதுல இருந்து கத்துக்கிட்டு அந்த முதல் படிய மறுபடியும் ஏறுங்க. அவ்வளவுதாங்க. அது ஆணோ பெண்ணோ அடுத்தவங்க வாழ்க்கையில முடிவு எடுக்கிற உரிமை யாருக்குமே இல்லைங்க. நான் சொல்லுறபடிதான் நீ கேட்டு நடக்கணும் அப்படின்னு நம்ம அதிகாரத்தை மத்தவங்க கிட்ட காட்டுறது, இல்ல வாழ்க்கை துணி மேல திணிக்கிறது, இல்ல நம்ம மகனோ மகளோ அவங்க மேல பாசம் காட்டுறோன்ற பேருல நம்ம விருப்பத்தை அவங்க மேல திணிக்கிறது, இதெல்லாம் வேண்டாம். அவங்க விருப்பத்தையோ முடிவையோ கொஞ்சம் காது கொடுத்து கேளுங்க.
அந்த விருப்பமோ இல்ல முடிவோ உங்க குடும்பத்துக்கு எந்த விதமான பாதிப்பையும் உண்டு பண்றாதுன்ற பட்சத்துல அவங்க வாழ்க்கையில என்ன நடக்குன்றதுக்கான முடிவை அவங்களே எடுக்க விடுங்க. உங்க வாழ்க்கையும் ரொம்ப மகிழ்ச்சியானதா மாறும். அதே மாதிரி எந்த ஒரு ஆண் பெண் பாகுபாடு இல்லாம ஒரு பெண்ணையும் அடுத்தவங்க இன்ஃப்ளூயன்ஸ் இல்லாம அவங்களாகவே இருக்க விடுங்க. அவங்களுக்கான முடிவை அவளே எடுக்கக்கூடிய சுதந்திரத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த கதையை நான் முடிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இது போன்ற கதைகள் கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு நாள் இன்னொரு சுவாரஸ்யமான கதையோடு சந்திப்போம்.